வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முப்பத்தி ஆறாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் இருக்காருல்ல, இந்தியா பாகிஸ்தானுடைய சண்டையை நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை இல்ல முப்பத்தி ஆறாவது வாட்டி சொல்லியிருக்காரு மறுபடியும். இப்போ இந்தியால காங்கிரஸ், திமுக போன்ற எதிர்க்கட்சிகள் என்ன தெரியுமா கேள்வி கேட்கறாங்க? இதற்கு பிறகு modi பதிலளிக்காமல் இருப்பது ஏன்? நாட்டின் கௌரவ பிரச்சனையில் modi சமரசம் செய்வது ஏன் அப்படின்னு இந்திய கூட்டணி கேள்வி கேட்கறாங்க. இந்தியா தெளிவா சொல்லிருச்சு, இந்த ஆபரேஷன் சிந்தூர் டயத்துல மூன்றாவது நாடுடைய தலையீடு கிடையாது, அமெரிக்காவுடைய பேச்செல்லாம் கேட்டு நாங்க இந்த வார ஸ்டாப் பண்ணல அப்படின்னு இந்தியா இந்தியன் கவர்மெண்ட் பல வாட்டி சொல்லிட்டாங்க. பாராளுமன்றத்திலையும் சொல்லிட்டாங்க, சாதாரணமாக ஒரு அபிஷியலா பிரஸ் நோட்டும் கொடுத்துட்டாங்க. பிரதமர் modi அவர்களும் தனிப்பட்ட முறையில் பல வாட்டி சொல்லிட்டாரு, மூன்றாவது நாடுடைய தலையீட இந்தியா எப்போதுமே கேட்டது கிடையாது, எங்க நாட்டு விஷயத்துல மூன்றாவது நாடு நுழையிறத இந்தியா எப்போதும் விரும்பினது கிடையாது, இனியும் விரும்பாது அப்படின்னு modi யும் பதிலடி கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறமும் ட்ரம்ப் உளறிக்கிட்டே இருக்கிறதுக்கு modi பதில் சொல்லணுமா? modi க்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை இருக்கார்ல, பாஜகவுடைய தலைமை அலுவலகம் கமலாலயத்துக்கு நான்கு மாதங்களுக்கு பிறகு இன்று வருகை தந்திருக்கிறார் அப்படிங்கிற வீடியோ வெளிவந்திருக்கு. நார்மலா அண்ணாமலை அவர்கள் எப்போதுமே ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பாரு, வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி அப்படிங்கிறத வழக்கமாக பாலிடிக்ஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் அதை தான் அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா சமீப காலமாக அவர் இப்ப கலர் ட்ரெஸ்ல பேண்ட் ஷர்ட்ல வந்து இன்னைக்கு கமலாலயத்துக்கு வருகை தந்திருக்காரு. அண்ணாமலைக்கு அவ்வளவு ரெஸ்பான்ஸுங்க. நாலு மாசம் இல்ல, நாலு வருஷம் கழிச்சு அண்ணாமலை வந்தாலும் இதே ஆதரவை பாஜக தொண்டர்கள் தொடர்ந்து கொடுப்பாங்க போல. அப்படிப்பட்ட ஒரு welcome கொடுத்திருக்காங்க பாஜகவுடைய தொண்டர்கள். ஸோ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எதுக்காக அண்ணாமலை கமலாலயத்துக்கு வந்திருக்காரு தெரியுமா? அண்ணாமலை மட்டும் கிடையாது, பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாமே கமலாலயம் வந்திருக்காங்க. ஹெச் ராஜா அவர்களா இருக்கட்டும், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், பாஜகவுடைய பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்கள், இது மாதிரி பல முக்கிய தலைவர்கள் கமலாலயம் வந்திருக்காங்க. எதுக்காகனா பி எல் சந்தோஷ் அவர்கள் இன்னைக்கு தமிழகம் வருகை தந்திருக்காரு. இன்று முழுவதும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக பாஜக கட்சியுடைய வளர்ச்சி தொடர்பாகலாம் ஆலோசனை நடக்குது கமலாலயத்துல. மாநில அமைப்பு செயல்பாட்டு பயிற்சி முகாம் வந்து இன்னைக்கு நடக்குது. அதுல கலந்துக்கிறதுக்காக தான் அண்ணாமலை வந்திருக்காரு. பி எல் சந்தோஷ் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அண்ணாமலை நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்திருக்காரு. ஸோ அந்த அழைப்பை ஏற்று, ஏன்னா பி எல் சந்தோஷ் அவர்கள் அண்ணாமலைக்கு ரொம்ப க்ளோஸ். பி எல் சந்தோஷ் அவர்கள் தான் அண்ணாமலையை பாலிடிக்ஸுக்குள்ள கொண்டு வந்த மிக முக்கியமான ஒரு காரணி பி எல் சந்தோஷ் அவர்கள் தான். modi அவர்கள் அண்ணாமலைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, modi யுடைய பாலிசிஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்குது, அரசியலுக்கு வரக்கூடிய எண்ணம் அண்ணாமலைக்கு உருவாகுது. அந்த நேரத்தில் பி எல் சந்தோஷ் அவர்கள் தான் அண்ணாமலைக்கு வந்து சரி கண்டிப்பா வாங்க, உங்களை மாதிரியான யங்ஸ்டர்ஸ் டெஃபினட்டா பிஜேபிக்கு தேவை, மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவர் நீங்க, ஏன்னா கர்நாடகாவில் அண்ணாமலை ரொம்ப ஃபேமஸ், நீங்க டெஃபினட்டா வரணும் பிஜேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பி எல் சந்தோஷ் தான் கூப்பிட்டுருக்காரு. கர்நாடகா பாஜக அண்ணாமலை சேருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அண்ணாமலையா கேட்டு தான் நான் தமிழக அரசியல்ல தான் இருக்கணும், திராவிட கட்சிகளை வீழ்த்தணும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் வந்தாரு. அந்த டைரக்ஷன்ல தான் நல்ல கட்சியை கொண்டு போயிட்டு இருந்தாரு. திமுகவுக்கு மாற்று அதிமுக கிடையாது, திமுகவுக்கு மாற்று பாஜக தான் அப்படிங்கிற ஒரு நிலைமையை அண்ணாமலை உருவாக்கி வச்சிருந்தாரு. ஆனா திடீர்னு டெல்லி மேலிடம் அதிமுகவோட கூட்டணிக்கு போய் எல்லாத்தையும் சொதப்பிட்டாங்க. சரி, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா இது மாதிரியான ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னும் பாஜக தொண்டர்கள் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆயிருக்காங்க. ஆனால் தொகுதி பங்கீட விட்டக்கூடாது, டெஃபினட்டா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொகுதிகளில் பிஜேபி இந்த வாட்டி போட்டியிடணும் அப்படிங்கிறதுல தொண்டர்கள் ஒருமித்த குரலாக எதிரொலிக்கிறாங்க. டெஃபினட்டா அந்த தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ இந்த சூழல்ல தான் ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அண்ணாமலை கிட்ட பி எல் சந்தோஷ் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி பேசி வாங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காரு. அதன் எதிரொலியாக தான் அண்ணாமலை நான்கு மாதங்களுக்கு பிறகு கமலாலயம் வந்திருக்காரு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. எது எப்படியோ டெஃபினட்டா இந்த தேர்தலில் ஐம்பது தொகுதிகளுக்கு குறையாம பிஜேபி போட்டியிட்டு ஆட்சி அதிகாரத்திலையும் பிஜேபி அங்கம் வகித்தாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே ஒரு பெரிய வெற்றி. அண்ணாமலை லாஸ்ட் மூணு வருஷம் கஷ்டப்பட்டு மூணு பர்சன்டேஜ்ல இருந்து பதினோரு பர்சன்டேஜ்க்கு கட்சியை வளர்த்திருக்காருல, அதுக்கு கிடைத்த உண்மையான வெற்றியா அமையும் அப்படின்னு தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் எம்ஜிஆர் குறித்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. என்னன்னா, திராவிட இயக்கத்திற்குள்ளே பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தவர் எம்ஜிஆர், பார்ப்பன பெண்மணியே திராவிட இயக்கத்தின் தலைவராக பாதை வகுத்து தந்தார் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு இபிஎஸ் என்ன சொன்னாரு? எம்ஜிஆரை யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா அரசியல்ல இருந்தே அழிஞ்சு போயிருவாங்க, அரசியல்ல இருந்தே காணாம போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் ஒரு கவுண்டர் கொடுத்தாரு. உடனே விசிகாவுடைய வன்னியரசு என்ன சொன்னாருன்னா, வெறுமனே கருணாநிதி வெறுப்பு மற்றும் தனக்கு இருந்த சினிமா புகழ் இதை வைத்து ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர், மற்றபடி எந்த கோட்பாடு பின்னணி அவர்கிட்ட இல்லை அப்படின்னு வன்னியரசு சொல்ல இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. அதாவது திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண எம்ஜிஆரை எதிர்க்க துணிஞ்சிட்டீங்களா விசிகா, கூட்டணி உங்களுடைய கண்ணை மறைத்து விட்டதா அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேரும் கேள்விகள் எழுப்புறாங்க. நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேயே பார்த்தீங்கன்னா தான் நடித்த படங்கள்ல திராவிட இயக்கங்களுடைய கொள்கைகளை இதை வந்து தான் படத்துல வந்து யூஸ் பண்ணாரு. நிறைய ரெஃபரன்ஸ் வச்சிருக்காரு எம்ஜிஆர். கட்சியுடைய கொடி, கட்சியுடைய கொள்கை வந்து எல்லா இடத்துக்கும் பரவணும் அப்படிங்கிறதுல எம்ஜிஆருடைய பங்கு ரொம்ப முக்கியம். ஸோ பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க, தஞ்சாவூர்ல கருணாநிதி அவர்களுக்காக எம்ஜிஆர் பரப்புரை மேற்கொண்டார். எம்ஜிஆர் அப்போ பரப்புரை மேற்கொள்ளலை அப்படின்னா கருணாநிதி அவர்கள் தோல்வியை தழுவி இருப்பார் அப்படிங்கிற ஒரு டாக் கூட இருக்கு. அண்ணாதுரை அவர்கள் சொன்னாரு, ஏன்னா தம்பியின் முகத்தை மட்டும் காட்டினால் லட்சம் வாக்குகள் விழும் அப்படின்னு அண்ணாதுரை அவர்கள் சொன்னது எம்ஜிஆர் தான். அது மட்டும் இல்ல, கருணாநிதி அவர்களே என்னை முதலமைச்சர் ஆக்கியவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்காக எம்ஜிஆருக்கு எதிராக இப்படி விசிகா பேசுறாங்க, அதுவும் வன்னியரசு ஏன் இது மாதிரியான டாக் விடுறாரு அப்படின்னு பெரிய டிபேட் உருவாயிருக்கு. நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல் எடுத்துக்கோங்க. எம்ஜிஆர் எல்லா இடத்துக்கும் போய் கேம்பெயின் பண்ணாரு. எம்ஜிஆருடைய புகைப்படத்தை ஒட்டி போஸ்டர்ல ஒட்டினாங்க திமுக. வாக்குகள் நிறைய விழுகுது. இருநூத்தி ஒன்பது தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. திமுக வரலாறுல அவ்வளவு தொகுதிகளை அவங்க ஜெயிச்சதே கிடையாது. அதன் பிறகு என்ன ஆகுது, எம்ஜிஆர் தனியாக போய் கட்சி ஆரம்பிச்சாரா? அதன் பிறகு திமுக எவ்வளவு தொகுதிகளை ஜெயிச்சாங்க? எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் திமுகனால பாதி வெற்றியை கூட பெற முடியல. நூறு தொகுதிகளை கூட அவங்களால ஜெயிக்க முடியல. எழுபத்தி ஏழுல நாற்பத்தி எட்டு தொகுதி ஜெயிச்சாங்க. எண்பதுல முப்பத்தி ஏழு, எண்பத்தி நாலுல இருபத்தி நாலு தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. அதனால புகழின் உச்சத்துல இருந்தார் எம்ஜிஆர்.
இப்போ கூட்டணிக்காக திமுக கிட்ட சில தொகுதிகளை கூடுதலாக பெறுவதற்காக என்ன வேணாலும் பேசுறதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொந்தளிச்சு போய் அதிமுகவினர்லாம் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.